ஓம் சக்தி பராசக்தி. என் அன்பு தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் அன்பு பாசம் என நம்பி ஏமாந்து நின்று கொண்டே இருக்கின்றாய். யாரை நீ நம்பினாயோ அவர்களே உன்னை ஏமாற்றி விட்டார்கள். யார் மீது நீ அதிகம் அன்பு வைத்தாயோ அவர்களே உனக்கு துரோகம் இழைத்து விட்டார்கள். நான் எப்பொழுதும் உன்னிடம் கூறியிருக்கின்றேன், அதீத அன்பும் கண்மூடித்தனமான நம்பிக்கையும் நிச்சயம் ஒரு நாள் கண்கலங்க செய்யும் என்று. இப்பொழுது அந்த காயத்தை தான் நீ அனுபவித்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய குடும்பத்தாரும் உன் நண்பர்களும் ஆறுதல் சொல்ல வந்தால் கூட அவர்களின் பேச்சுக்களை கூட நீ செவி கொடுத்து கேட்கவில்லை. அப்பொழுதும் கேட்கவில்லை, இப்பொழுதும் கேட்கவில்லை. அந்த காயத்தில் இருந்தும் கஷ்டத்தில் இருந்தும் உன்னால் இதுவரை விடுபட முடியவில்லை தங்கமே. அதற்கான மருந்தும் இன்னும் தேடி கண்டுபிடிக்கவில்லை. கவலை கொள்ளாதே. நீ இன்னும் எத்தனை நாட்கள்தான் விட்டு சென்றதை நினைத்து கொண்டிருக்க போகின்றாய்? உன்னுடைய பாதி வாழ்க்கை பாசம் வைப்பதில் சென்று விடுகின்றது. மீதி வாழ்க்கை அந்த பாசம் வைத்த நபர்கள் துரோகம் செய்ததை நினைத்து அழுவதிலே சென்று விடுகிறது. பின்பு எப்பொழுதுதான் நீ உன்னுடைய வாழ்க்கையை வாழப் போகின்றாய் தங்கமே? ஏன் நீ எப்பொழுதும் அடுத்தவர்களையே நம்பி இருக்கின்றாய்? அடுத்தவர்களின் அன்பிற்கு அடிமையாகாதே என்று அம்மா நான் கூறுவதை நீ கேட்கவே இல்லை தங்கமே. நான் உன்னிடமிருந்து தேவையில்லாத நபர்களை மட்டுமே விலக்கி வைத்து உள்ளேன். நீ அதை பற்றி நினைத்து கவலைப்பட தேவையில்லை. உன் மனதிற்கு சரியான நபரை நான் தகுந்த நேரத்தில் சரியான காரணத்துடன் உனக்கு அனுப்பி வைப்பேன் தங்கமே. அவர்கள் உனக்கு உண்மையான அன்பை மட்டும் தருவார்கள். அவர்களுடன் உன்னுடைய வாழ்க்கையை நீ தொடங்கு. அதுவரை என்னை பூஜித்து கொண்டு இரு. உனக்கு நடக்கவிருக்கும் அனைத்தும் நன்மையாகவே நான் நடத்தி தருகின்றேன். அன்பு பாசம் என நம்பி ஏமாந்து நிற்காதே. சந்தோஷமாக இரு. ஓம் சக்தி பராசக்தி.